Mercury viewers எல்லாருக்கும் வணக்கம். இருபது வருஷம் முன்னாடி ஒரு படம் ரிலீஸ் ஆகுது சச்சின்னு சொல்லிட்டு, நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்குது. அதுக்கப்புறம் ஒரு டைம் ஸ்பேன் ஆயிருக்குது, திருப்பி டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் அந்த படம் ரீ ரிலீஸ் ஆகுது. ஆனா இந்த வாட்டி சம்மந்தமே இல்லாம திடீர்னு ஒரு ஸ்பார்க், அந்த படத்துல நடிச்சவங்க பயங்கர ஃபேமஸ் ஆயிட்டு இருக்காங்க, மக்கள் மத்தியில அவங்க பயங்கரமா பேசப்படுறாங்க. அவங்க கிட்ட தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். I'm still reveling in the moments. One week, I think about nine days since Sachin released.
Oh nice. ஸ்டில்லா?
So yeah, I've, I've been following up ever since.
ah, Sachin பண்ணும்போது என்ன வயசு உங்களுக்கு?
Ah, <laughs> சொல்ல மாட்டேன்.
because நான் ஏன் இது சொல்றேன்னா, டுவெண்ட்டி இயர்ஸ் ஆஃப் கேப் ஆயிடுச்சு. அப்போ நீங்க எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி தான் இன்னும் இருக்கீங்க.
ஆமா.
No change.
அது சொல்ல மாட்டேன். I'm not telling you that.
But something but twenty years கேப்லயும்
There are so many things that are coming out, but I'm not going to confirm that.
Okay
நான் சொல்ல மாட்டேன்.
ஓகே. நீங்க ஒரு வார்த்தை சொல்லியிருப்பீங்க, ரொம்ப சரியலா இருக்கு this moment அப்படின்றது.
Yeah.
Expect பண்ணீங்களா இது?
Definitely not. Definitely not.
எங்களுக்கு பர்சனலா ரஷ்மின்றவங்க யாரு, how did all this start அப்படின்னு ஒரு பெரிய கொஸ்டின் இருக்கு. சொல்லுங்க, உங்களை சொந்த ஊர் சென்னைங்களா?
சொந்த ஊர் சென்னை. Um, my, my dad, my dad is from Tamil Nadu. My mom is from Karnataka. ஆனா செட்டில் ஆனது சென்னை. ரொம்ப வருஷமா we are in Chennai. Uh, we've been in Chennai. Amma is a very well known uh, face. She has done a lot of roles with a lot of artists already over, over many years.
Maybe அங்கிருந்து ஆரம்பிச்சதா அந்த interest?
Um, actually எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல அப்போ. அ- அப்போ வந்து நான் படிக்கணும், எனக்கு இது அண்டர்ஸ்டாண்டிங்கும் இல்ல, இந்த நாலேஜும் இல்ல, அதுக்கு அது அந்த மாதிரி ஒரு ப்ரொஃபஷன் எடுக்கணும்னு அந்த மெச்சூரிட்டியும் இல்லைன்னு எனக்கு. I have my self awareness. I had it at that time. So for me it was never a choice and inclination, but whatever came my way, I did it as a hobby சொல்லலாம், as something that just came my way and I'll just take it up and see how it works. அந்த மாதிரி தான் நான் எடுத்தது.
First first okay let's go for it, ஒரு ட்ரை கொடுக்கலான்றது என்ன ஒரு சீனா இருக்கட்டும், ஒரு ஷார்ட் ஃபிலிமா இல்லை ஒரு டைரக்டா ஒரு பெரிய படமா அது?
So those would, would be ads தான். நான் ads பண்ணிருக்கேன். As uh, as as when I even when I was in school, I've done ads like Pothys, Chennai Silks, இதெல்லாம் வரும். So it used to be like a group of girls and you know I I used to have some few scenes and all. It used to be fun and, and நான் ரொம்ப I've had a lot of fun in doing those ads. So ads used to be just like a day work and come back. So அது வந்து it was nice.
Okay, அதுக்கப்புறம் யோசிச்சிங்களா okay let's do a film, ஒரு படத்துல ஹீரோயினா நடிக்க நடிக்கலாம் அப்படின்லாம் ஒரு ஐடியா இருந்ததா?
<laughs> இல்ல, என்னைக்குமே யோசிக்கல.
ஏன் அப்படி?
ஆ ஏன்னா I never thought I was cut out for that. நான் எப்பவுமே ஐ I never even அது வந்து எனக்கு இல்ல. That was not my choice.
So your first movie என்னவா இருந்தது?
ஃபர்ஸ்ட் மூவி எனக்கு என்ன இருந்தது? So I worked with Prakash Prakash Raj sir ஓட ப்ரொடக்ஷன் கால்ட் டியூட் மூவிஸ். அப்போ வந்து they made this beautiful movie uh, called Naam, meaning us.
Okay.
So it was the story of like four, uh, boys and one girl coming from a very, you know, po-, poverty, mari, almost poverty stricken children. <laughs> So I was one of them. Like I played a role there.
Nice. So அதுக்கப்புறம் how did Sachin come? எப்படி சச்சின் வந்து உங்க லைஃப்குள்ள வந்துச்சு அந்த படம், அதை பத்தி சொல்லுங்க.
<laughs> Sachin also was one didir moment. <laughs> So it was like, uh, suddenly I think somebody from Thanu sir's, uh, office approached my mom.
Okay.
அதுக்கப்புறம் வ-, வந்து பாருங்கம்மான்னு சொல்லி அந்த மாதிரி we just went, met, met, uh, director sir. Uh, பேசி எல்லாம் ஓகே. ரொம்ப அதுக்கு ஒன்னும் it was not very emphasized சொல்லலாம். இதுதான் ரோல்மா, நீ ஃப்ரெண்ட் ரோல் பண்ணுவியா? Okay, okay, done. <laughs> Definitely I was excited, but, uh, yeah, I mean, yeah, நான் வந்து
கொஞ்சம் காமா தான் மெயின்டைன் பண்ணீங்க because you didn't have some more interest in it, அதனாலயா?
இல்ல அப்படி இல்ல, but yeah, oh wow, okay, nice பண்ணலாம்னு சொல்லி it was a nice wow moment.
Any conversations with Vijay sir இல்ல ஜெனிலியா மேம் கூட எப்படி இருந்தது அதெல்லாம்?
Uh, it was all like, o-, of course, like day-to-day conversations மாதிரி சொல்லலாம், but, uh, uh, definitely I've already said that Vijay sir is very quiet, so அவர் கூட ஜாஸ்தி எவ்வளோ how much is required அவ்வளவுதான் பேசுவோம். அப்போ நான் யோசிப்பேன், ஜெனிலியா இவ்ளோ popular, she's so beautiful, she's done so, like she was a national crush then. So நான் யோசிப்பேன், so sweet, so humble and so loving, ரொம்ப கியூட்டா இருப்பாங்க.
அந்த படத்துல வந்து இன்னொரு பெரிய புள்ளி வந்து வடிவேல் சார். ஸோ அவரு கூட அந்த காமிக்கல் சீன்லாம் பண்ணும்போது எப்படி இருந்தது?
செமையா இருந்துச்சு. Comedy scene was not just for the scene. அவர் செட்ல இருக்க, like when he's there, uh, it's, uh, comedy தான். அவர் பேசுறது, just the way he is, he's, he's comedy personified ன்னு சொல்லலாம். <laughs> So he's, he's just in him. So it was so, I'm so privileged to have had work with, you know, people like this, really, really.
Nice.
Uh, ரொம்ப அழகா இருந்துச்சு.
ஸோ ஆஃப்டர் சச்சின் சொல்லுங்க, வேற ஏதாச்சும் பட வாய்ப்புகள் அந்த மாதிரிலாம் பண்ணிருக்கீங்களா?
After Sachin, இல்லப்பா. Uh, after Sachin, I don't think I did anything. Uh, they were, uh, I think, I, I don't know, I'm not even sure if they were offers, but I, I was, uh, totally into studies and all that. நான் காலேஜ்ல இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் campus, uh, placements, I got a job in Bangalore, uh, Arvind Brands, like, uh, corporate houses நான் வேலை பண்ணிருக்கேன். And after that I got married. Then we moved here. I had my baby here. And then life has just happened ever since.
Okay. So உங்க மேரேஜ் பத்தி பேசலாம், சொல்லுங்க. Is it love marriage ஒரு பக்கா arrange marriage?
It was a love marriage.
How did all start? எப்படி ஆரம்பிச்சது உங்க காதல் கதை?
Um, okay.
It's a, it's a very cliche, it's a very cliched uh, காதல் கதை because uh, um, yeah, so I was looking for a job and uh, my husband was setting up a team in uh, in a factory, in a company, in a very reputed in Bangalore.
கொஞ்சம் வெக்கப்படுறீங்க. okay, இதெல்லாம் சென்னையிலயா பெங்களூர்லயா?
So அவர் வந்து அங்க வந்து he was setting up, he was the head of design and he was setting up a team and I was looking out to lead a team and that's how we kind of connected. And அவர் என்னோட சீனியர், நிஃப்ட் சென்னை சீனியர் அவரு. ஸோ நான் ஆனா காலேஜ்ல பார்த்தது இல்ல. ஸோ நிஃப்ட் சென்னைன்னு சொன்ன உடனே I think my resume was shortlisted and all interview process எல்லாம் நடந்து அதுக்கப்புறம் rest is history. The proposal was directly for marriage and <laughs> that's how it happened.
ஓ அப்படியா? யார் Approach பண்ணா இது?
No, we didn't have any kind of dating scene. I mean, very, very brief, even if it was. So it just, yeah, it was meant to be, I think.
அவர் தான் ஃபர்ஸ்ட் அப்ரோச் பண்ணாரு. But
Oh, of course.
உங்களுக்கு பார்த்தோன்னே பிடிச்சிச்சு, okay yes let's do it அப்படியா?
<laughs> Yes. ஆ, பார்த்த உடனே அவர் கொஞ்சம் பார்த்து பார்த்து அதுக்கப்புறம் ஒரே அடியா ப்ரப்போஸே பண்ணிட்டாரு. Then I said, no, you have to convince my parents. So அதையும் பண்ணிட்டாரு. <laughs> So
so நீங்க வந்து ஒரு சென்னை பொண்ணு பிளஸ் ஒரு கன்னடா பொண்ணு, மிக்ஸ்ட். ஓகே ஓகே.
ஆமா.
ஸோ கன்னடா பேசுவீங்களா?
நல்லா பேசுவேன், படிப்பேன், எழுதுவேன்.
வீட்ல எப்படி நீங்க சின்ன வயசுமா இருக்கும் வீட்ல என்ன மாதிரிலாம் பேசுவீங்க?
<laughs>
தமிழ்ல பேசுவீங்களா இல்ல எப்படி?
Tamil, because uh, we were in Chennai. So uh, in Chennai நிறைய தமிழ் இன்ஃப்ளூயன்ஸ். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே தமிழ்ல பேசுவாங்க. அதுக்கப்புறம் my mom, my mom, my dad's mom used to stay with us. அப்போ நிறைய கதையெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ நான் தமிழ் வந்து அவங்க கிட்ட இருந்து தான் கத்துருக்கேன், கத்து கத்துட்டு இருக்கேன்.
ஓ,
ஸோ இவ்வளோ நான் தமிழ் பேசுறது வந்து that's because of that.
So எப்படி இருக்கு வியட்நாம்? இப்போ வந்து எங்களுக்கு டைம் வந்து ஒரு டென் தேர்ட்டின்னு வச்சுக்கோங்க. What is time there?
Exactly noon, it's twelve o'clock. We are one and a half hours uh, ahead of you.
Okay, so அந்த கல்ச்சருக்கு அடாப்ட் பண்றதுக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்தது உங்களுக்கு இனிஷியலா வியட்நாமிஸ் கல்ச்சருக்கு?
Uh, initially, uh, this is twelve years ago, uh, language was a big barrier. Language, uh, you know, it was quite difficult. It's a very, very difficult language. It's a very tonal language. So, அது வந்து pick up, uh, இப்போ கூட I have not picked up the language. It's very tough. ஆனா, now the newer generation, like in the last ten years, uh, the new generation, they are speaking amazing English. So it's all great. But அப்போ வந்து கொஞ்சம் லாங்குவேஜ்ல there was a little bit of, you know, அப்போ எல்லாம் இந்த ஆப்ஸும் இல்லை, you know, translate app and all weren't there, I think. So நம்ம வந்து கஷ்டப்பட்டு dumb charades விளையாடிட்டு we used to like kind of understand, and especially with the uh, domestic help and all that.
So இந்த ஃபுட் ஹேபிட்ஸ்லாம் எப்படி அடாப்ட் பண்ணிக்கிட்டீங்க? Because Vietnamese ஒரு டயட் மாதிரி இருக்கும் அவங்களோட ஃபுட்லாம், ரொம்ப கஷ்டம் அக்செப்ட் பண்றதுக்கு. எப்படி இருந்தது? நீங்க நல்லா காரமா Karnataka plus சென்னையில சாப்பிட்டு வளர்ந்த பீப்புள், அங்க போய் செட்டில் ஆயிட்டு எப்படி அக்செப்ட் பண்ணீங்க அதை?
Food. <laughs> So foodனா ஆக்சுவலி என்னன்னா, நம்ம வந்து when my husband told me that we got this offer, அவருக்கு வந்து இந்த ஆஃபர் கிடைச்சிச்சு போலாமான்னு கேட்டாங்க. நான் வந்து வியட்நாமா, சரி கொஞ்சம் ரிசர்ச் பண்றேன்னு சொல்லிட்டு I went on the net. பார்த்தா அப்போ எதுவுமே இல்ல அங்க. There was nothing you know worthwhile. என்ன என்ன மாதிரி லைஃப் இருக்கும், என்ன பண்ணலாம், nothing was there. So வந்து நான் பார்த்தேன். I just whatever I could see, I saw it is a beautiful country. There are lot of places to see. And then I saw great sea food. <laughs> And I said, let's go.
Okay. Ah.
I just said, let's go.
<laughs>
நான் சீ ஃபுட் பார்த்துட்டு I just told my husband, that country has great seafood, let's go. அந்த மாதிரி நம்ம வந்தோம். <laughs> It was only basis food. And the food here is outstanding. It's amazing food, especially if you're non-vegetarian.
அப்படியா?
Vegetarians also, we have great, uh, uh, you know, choices. But yeah, food, I, I we love. I, I, I'm a foodie. I love food. Definitely. I miss Chennai. I miss, uh, that is where I grew up. That is where my formative years have been. You know, as a child, the things that I've absorbed, um, you know, um, in terms of culture, in terms of food, I really miss Chennai food. I, uh, நான் வந்தப்போ எல்லாம் அப்படியே நான் போயிட்டு எல்லாமே சாப்பிடுவேன். <laughs> Like whenever I visit, it's like I have to eat everything.
<laughs> So கடைசியா எப்போ வந்தீங்க சென்னைக்கு?
I was there a few months ago.
Oh, okay, nice.
Yeah, a couple of months back.
So up அப்போ ரீலீஸ் ஆயிருந்தா இன்னும் பயங்கர சரியில்லா இருந்திருக்கும். Because அப்போ நீங்க அங்க இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்கு இல்ல.
<laughs> I don't know. It was, I don't even think அதெல்லாம். <laughs>
எப்படி இருக்கு இப்போ நம்மளுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலிங், நம்ம நடிச்சிருக்கோம், அன்எக்ஸ்பெக்டடா பயங்கர இது வருது. பட் வீட்ல என்ன அம்மாவும் சரி ஹஸ்பண்டும் சரி அவங்க ரியாக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கு?
அம்மா is actually right now she is visiting us. So அவங்க வந்தப்போ after few days இது ஆச்சு. So it was all like எல்லாமே ரியல் டைம்ல நடக்குது. It's like, oh இது ஆச்சு, இப்படி ஆகுது. Okay, there are so many things. Should I make a video? எல்லாமே they're all a part of all these discussions. <laughs> So எல்லாமே நான் கேட்டு தான் பண்ணுவேன். Like everything is like, okay, mummy, what to do? <laughs> இது பண்ணுமா, இது. So it's like we're all like together into this.
நீங்க அப்போ ஒண்ணு சொல்லியிருந்தீங்க, அப்போ வந்து ஜெனிலியா வந்து ஒரு நேஷனல் க்ரஷ்ஷா இருந்திருக்காங்கன்னு. இப்போ நீங்க பூமான ரீசனும் நிறைய பேர் வந்து உங்களை வந்து ஒரு க்ரஷ் மெட்டீரியலா தான் அந்த படத்துல பார்த்து நிறைய பேர் டெக்ஸ்ட்லாம் பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு.
ஆமா.
அதனால மெசேஜஸ்லாம் வந்து ஃப்ரம் ஃபேன்ஸ்.
அதெல்லாம் it's so cute. I really love it. But அது வந்து அவங்க வந்து I think this generation is connecting to Smriti, uh, you know, because probably I don't know. Uh, I think it's me twenty years ago. அதுதான் அவங்க பார்த்து சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். <laughs> It's not me, me, me. So I still have that filter on.
<laughs> Oh, okay.
<laughs> But yes, of course, very cute. It's very sweet that, you know, maybe I keep getting these messages. I don't respond, but I'm reading all the messages. So it's very cute.
So any regret இருக்கா இப்போ? Because nice warm welcome கிடைக்குது, மேபி இன்னும் கொஞ்சம் நம்ம கண்டினியூ பண்ணியிருக்கலாமோ சினிமா இண்டஸ்ட்ரியில அந்த மாதிரி?
இல்ல, இல்ல. அப்படி இல்ல. So I don't regret my choices. நான் என்ன பண்ணிருக்கேனோ, நான் எப்படி வந்திருக்கேனோ, I'm very very proud. I'm very happy. And இப்போ இது வந்து It's come like a like an open thing into my life. அது வந்து நான் ரிசீவ் பண்ணிக்க I I am doing it with lot of grace. எனக்கு I'm very happy about it. இதுக்கு மேல என்ன நடக்கும் I don't know. ஆனா நடந்தா I am not totally closed for it. It depends. It depends on what kind of things come my way. So I am a very receptive person. நான் வந்து எப்பவுமே I I feel that you know எல்லா ஒரு திங்க்கும் ஒரு ஒரு டைம் இருக்கும், and for all of us. So I feel that that's the way we I keep going. நான் எதுக்கும் எதுக்கு பின்னாடியும் I don't go and rush into anything. So that's my nature.
இப்போ வந்து what if இப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது இன் எனி மூவிஸ், உங்களுக்கு பர்சனலா பிடிச்ச ஒரு ரோல் ஆகட்டும், நீங்க பண்ணுவீங்களா? சென்னை வருவீங்களா?
Of course, yes, yes.
Yes.
If if it appeals to me, definitely.
Okay, so you very open door to scripts எல்லாத்துக்குமே இப்போ.
பார்த்துடுவோம்.
ஓ அப்படியா? இந்த இந்த பிளான் இருந்ததா ஒரு டூ மந்த்ஸ் முன்னாடி?
இல்லையே.
இல்லையா?
No.
So இப்போ வந்து ஒரு ஐ ஓப்பனிங்கா இருக்கு உங்களுக்கு இது.
It was Yeah, so when things come my way, I will evaluate and I will take it up accordingly. Uh, if it is not there in my life, I will live my life. I will go about doing what I do well.
Oh nice.
<laughs>
Okay, actually இங்க வந்து சென்னையில வந்து ஒரு ஆட் ஃபேமஸ், சந்தூர் ஆட் தெரியுமா? மம்மி அப்படின்னு சொல்லி.
ஆமா.
ஓகே,
அது ரொம்ப ஓவர்.
ஆக்சுவலி அப்படிதான் நீங்க சொன்னீங்க, எனக்கு வந்து ஒரு பேபி இருக்கு, குட்டி இருக்கு அப்படின்றது.
ஆமா.
அவங்கள பத்தி சொல்லுங்க.
எஸ்.
வெரி சாஃப்ட் ஸ்போக்கனா இருக்கீங்க, கோவம்லாம் படுவீங்களா இது மம்மியா?
கோவம். Of course.
ah அப்படிங்களா?
Of course. கோவம் படுவேன். செல்லமும் பண்ணுவேன் அவ்ளோ. அ கோவப்பட்டா அது எக்ஸ்ட்ரா செல்லம் ஆல்சோ is there. ஆனா அது என் பொண்ணு ரொம்ப கியூட்டான, she is just she she knows only Vietnam actually. And I never but we she of course she visits with us, but then அவளுக்கு வந்து ஸ்கூல், நெய்பர்ஸ் எல்லாருமே இங்க.
அப்படியா? தமிழும் தெரியாது, கன்னடாவும் தெரியாது.
So she is grown up ஹியர்னு சொல்லலாம். So she is now ten and yeah, I mean it's it's a wonderful, I mean motherhood is great.
Like either settle in Vietnam இல்ல coming back to Chennai, settling there completely, எது சூஸ் பண்ண போறீங்க?
Uh, like I said, இதெல்லாம் நான் வந்து I am a destiny's child. I just wait till what comes my way and uh, நான் வந்து uh, if, if we never planned that we'll be here this long and we have not planned anything. வேலை நல்லபடியா பார்த்து நம்ம செட்டில்டா ஒரு நல்ல லைஃப் வாழணும். எனக்கு வந்து செட்டில்டுனா இங்க செட்டில்டான்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஆனா எனக்கு settlement is a state of mind. நீங்க வந்து எங்க நல்லபடியா வாழ்றீங்களோ அதுதான் உங்களோட life. So right now we are here. So this is this chapter. தெரியல, future is for the future to see.
Go with the flow மாதிரி.
ஆமா.
ஓகே, நீங்க லவ் பண்ண டைம்ல உங்க ஹஸ்பண்டுக்கு வந்து அந்த சச்சின் படத்தை பத்தி சொல்லியிருக்கீங்களா? இந்த மாதிரி உங்களோட ஆட்ஸ், உங்க மூவிஸ் எல்லாம் காட்டியிருக்கீங்களா?
அவங்களுக்கு தெரியும் ஆக்சுவலி. He knows. ஆனா என்- எப்பவுமே he will tell me, why do you not share this with you know people? Why you don't share? நானா நான் ரொம்ப ஷை. எனக்கெல்லாம் அது so long time back, it is so small. Uh, so I used to just be like keeping quiet. He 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 used to tell me, you're just somebody who is so humble. <laughs> நீ எதுவுமே சொல்ல மாட்டே. ஆனா அதான் ஹம்பிள். ஓகே, அது அது மட்டும் கிடையாது. I used to just feel that that's just a part of me. எதுக்கு? So he used to tell, யாராவது சின்ன ரோல் பண்ணா இவ்ளோ பேசுவாங்க, இவ்ளோ சொல்லிப்பாங்க, but you are not saying anything. You நான் சும்மா இருப்பேன். I like to I like to mingle with people who don't know <laughs> about it.
Thank you so much. இன்னைக்கு வந்து நிறைய விஷயம் எங்களுக்கு ஷேர் பண்ணதுக்கு. But let's do manifestation. இது பண்ணா அஹ், நீங்க சொன்னீங்க I'm go with flow person அப்படின்றது. லாஸ்ட் மேனிஃபெஸ்டேஷன், எனிதிங் சம்திங் பண்ணணும் ரொம்ப ஆசை.
ஆமா. Manifestation, I would say, in my life always has been um, keep your energies clean and people with good energies, let them in your life. So I believe that has happened, and uh, in the future also, I am open to good energy, uh, great learning.
Okay, fine, done. Let's waiting to see you in big screen கண்டிப்பா.
Oh my God. <laughs> Thank you.
<laughs> Okay, நீங்க என்ன சொன்னீங்களே Vietnam, come on.
<laughs> Come on. <laughs>